அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ஹேர் ஆயில், அதாவது ஹேர் ஃபால் பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் நம்ம தயாரிக்கிற முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது மெத்தேடும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும், கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. நிறைய பொருட்கள் எதுவுமே இல்லை. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம தயார் பண்ணிடலாம். அதுவும் செய்யக்கூடிய முறையும் எளிதுதான். ஓகேங்களா? அதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். அந்த பாத்திரத்துல பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. சாதாரண தண்ணி ஊற்றிக்கங்க. ஓகேங்களா? அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம்தான் நமக்கு அடுத்த ஒர்க்கே ஸ்டார்ட் ஆகும். நல்லா கொதிக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா வேம்பாலம் பட்டை அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஹோல்சேலாக வாங்கிக்கோங்க. 50 கிராம் 100 கிராம் வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். சில இடங்கள்ல 100 கிராமே 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு இங்கே பாருங்க 100 கிராம் 120 ரூபாய்க்கு இதாகிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ரேட்டு ஜாஸ்தி தான். ஹோல்சேலாக வாங்கினீங்கன்னா 50லேருந்து 60 ரூபா தான் வரும் 100 கிராம் அளவுக்கு. ஓகேங்களா? இன்னும் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேம்பாலம் பட்டை இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆயில் பிஸ்னஸ் தான் நீங்கள் கண்டினியூவாக பண்ண போகிறீங்க, இந்த மெத்தடில் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாகவே வாங்கிக்கோங்க. 1 கிலோ 2 கிலோ அளவுக்கு சொல்லி வச்சு வாங்கிக்கலாம். இல்லை நான் வீட்டுக்கு அளவுக்காக செய்கிறேன், இல்லை இப்போ தான் நான் ஆயில் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் சின்ன அளவுலனா நீங்கள் 100 கிராம் 200 கிராம் அளவுக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து படிப்படியாக கொண்டு போங்க. நீங்கள் இந்த முறையில் மட்டும் இல்லை, இந்த ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு மட்டும் இந்த வேம்பாலம் பட்டை வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்கிறத தாண்டி நீங்கள் எந்த விதமான ஹேர் ஆயில் தயார் பண்ணாலும் நிச்சயமே இதை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? முடியோட வேர்க்கால் பகுதிகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது, சைனிங் கொடுக்கும், முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பொடுகு சம்பந்தமான பிரச்சனைக்கு ரிசல்ட் கொடுக்கும், ஒரு சிலருக்கு ரிசல்ட் கொடுக்காது. ஆனால் ஹேர் ஃபால் பிரச்சனைக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முடி உதிர்வு இந்த முறையில நீங்க தயார் பண்ணி நீங்க செஞ்சாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்க எந்த விதமான ஹேர் ஆயில் தயார் பண்ணாலும் வேம்பாலம் பட்டையை கண்டிப்பா கொஞ்சமாவது நீங்க பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம ஆயிலுக்கு நல்ல ரத்த கலர்ல கலர் கொடுக்கக்கூடியதும் இந்த வேம்பாலம் பட்டை தான். ஓகேங்களா? இது நம்ம செய்முறையிலேயே நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. அந்த பாத்திரம் உள்ள போகாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பாத்திரம் மேலால இருக்கு பாருங்க. பாத்திரம் உள்ளேயே போகல. இந்த மாதிரி பார்த்துக்கங்க. உள்ள போகக்கூடாது. உள்ள போய் அதாவது அந்த தண்ணி எண்ணெயில தெரிச்சிடக்கூடாது. அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த இதெல்லாம் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். நான் 1/2 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன்.
சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். நிறைய பேர் ஆயில் நீங்கள் எனக்கு ஹோல்சேலாக கொடுங்க, நான் உங்கள்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை, அதாவது ஆயில் ப்ரிப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்களே தயார் பண்ணி நீங்கள் விற்பனைக்கு கொண்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு லாபம் நன்றாக இருக்கும். லாபம் அதிகமாக வேணுங்கிறத விட நம்ம கஸ்டமருக்கு 10 ரூபாயோட 10 ரூபாய் குறைவாக கொடுக்கும் பொழுது நம்ம கஸ்டமர் நிரந்தரமாக இருப்பாங்க. உங்கள் கைப்பக்குவத்தில் நீங்கள் செய்யும் பொழுதுதான் இதில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எப்படி செய்யணும், சின்ன சின்ன மிஸ்டேக் ஏதாவது இருக்கா, அதை சரி பண்ணணுமா, இல்லை கஸ்டமர் எந்த ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாலும் அதை எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகணுங்கிற அந்த விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆயில் அப்படிங்கிறதுக்காக இல்லை, எந்த விதமான ஒரு பொருளையும் நீங்கள் தயார் பண்ணி அதை விற்பனைக்கு கொண்டு போகும் பொழுதுதான் இன்னும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதனால லாபம் அடிப்படையிலையும் உங்களுக்கு அது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயணும். இந்த முறையில நம்ம செய்யும் பொழுது எண்ணெய் காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரிங்களா? எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு, அதாவது சூடாயிருச்சு, ரொம்ப கொதிக்கல. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அடியில் அந்த தண்ணி நல்லா கொதிச்சு அதோட ஆவியில எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம இப்போ 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். 10ல இருந்து 15 கிராம் அளவுக்கு நீங்க போட்டீங்கன்னா போதும், நிறையா போட தேவையில்லை. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சூடாகணும். மறுபடியும் இப்போ ஆயில் நம்ம தொட முடியாத அளவுக்கு சூடாயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த வேம்பாரம்பட்டையை போட்டுட்டு நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி நீங்கள் பேக் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. இப்போ இதுக்கு நமக்கு செலவுகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய மெத்தேடு. ஆனால் முறை எளிது, நமக்கு நேரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே இதானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அதோட கலரை காமிக்கிறேன். நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்பவே பார்த்தீங்கன்னா அந்த நிறம் மெல்லிசா மாறது உங்களுக்கு தெரியும். இன்னும் எண்ணெய் எந்த அளவுக்கு காயுதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு நிறம் மாறும். இந்த முறையில நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க டைரக்டா வச்சு காய்ச்சுற மாதிரி இருந்தாலும் காய்ச்சலாம். ஆனா டபுள் பாயில் மெத்தேட்ல நீங்க இதை செஞ்சு கொடுக்கும் பொழுது அந்த ஆயிலோட எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வித்தியாசம். அந்த நிறம் நல்லாவே மாறி இருக்குது. ஆனால் லைட்டு வெளிச்சத்துக்கு மைல்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷம் அளவுக்கு நல்லா இதே மாதிரி நம்ம டபுள் பாயில் மெத்தடு செய்யணும். ஓகேங்களா? நீங்கள் கேஸ் அடுப்பில் வச்சும் செஞ்சுக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதான். உங்களுக்கு தகுந்த மாதிரி 100 ml, 50 ml, அரை லிட்டரு இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்காக சின்ன முறையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு முதல்ல பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமான ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இதை உங்களுக்கான ஒரு அடையாளமாக மாற்றிக்கிங்க. அனைவரும் தொடர்ந்து எனக்கு முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.